அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய கிராமத்தில் ஒரு பெரிய விவசாயி இருந்தார். பல சொத்துக்கு அதிபதி, ஏகப்பட்ட நஞ்சையும் புஞ்சையும் வச்சுருந்தார். மாடு மனைகளோட சீரும் சிறப்பாக செல்வமாக வளர்ந்துருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மனைவி. எங்கே போனாலும் மனைவி இல்லாமல் போக மாட்டார். வயக்காட்டுக்கு போனாலும் மனைவியோட தான் போவார், தோட்டத்துக்கு போனாலும் மனைவியோட தான் போவார், கோயிலுக்கு போனாலும் மனைவியோட தான் போவார், ஆற்றுல போய் குளிக்க போனாலும் மனைவியோட தான் போவார், கறிக்கடைக்கு போனாலும் மனைவியோட தான் போவார், சந்தைக்கு போனாலும் மனைவியோட தான் போனார். மனைவி இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டார். அவங்க ரெண்டு பேரையும் இந்த ஊர் மக்கள் பார்த்தாலே சொல்லிடுவாங்க, ஐயா சிவனும் பார்வதி வந்தது போல இருக்கே அப்படிம்பாங்க. ஊர் கண்ணுலாம் அவங்க மேலே தான். ஒரு சிறந்த குடும்பம், நல்ல வாழ்க்கை, சிறப்பான தம்பதி, இல்லை எந்த ஐயப்பாடு கிடையாது. அந்த அம்மாவும் அடிக்கடி அவர்கிட்ட, ஏங்க உங்கள் மேலே நான் உயிரே வச்சுருக்கேங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னு வச்சுக்காங்க, அடுத்த கணம் கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேங்க, உடனே நானும் அடிச்சிருவேங்க, உங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கேங்க அப்படியே அந்த அம்மா அடிக்கடி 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 அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறது உண்டு. மனுஷன் அதை கேட்டு கேட்டு அவருக்கும் தான் ஒய்ஃப் மேலே அதிகமான ஒரு பற்றுதல் ஆகி போச்சு. நம்ம இல்லைன்னா நம்ம மனைவியால் கொஞ்சம் கூட அசைய முடியாது, நம்ம மேலே அவ்வளவு பாசமாக இருக்கிறா, நகமும் சதையும் போல் இருக்கிறா, எனவே அவள் தான் என் உயிர். அந்த மனுஷன் அப்படி உறுதியாகவே நம்பி ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் அவருக்கு வீட்டுக்கு விருந்தாட்கள் வந்துட்டாங்க. அப்போ தன்னுடைய வாழைத்தோப்புல போய் விருந்தாட்களுக்கு விருந்து கொடுக்கறதுக்காக இலை வெட்டணும்னு புறப்படுறாரு. உடனே அந்த அம்மா, ஏங்க நானும் கூட வர்றேங்க அப்படின்னாங்க. வாமான்னு கூட்டிகிட்டு போனார். ரெண்டு பேரும் ஒன்றாவே போனாங்க. வாழைத்தோப்புக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மனுஷன் தன்னுடைய மனைவியை, அம்மா சொல்கிறோம், நீ இந்த மரத்தடியில் இந்த மோட்டார் பம்பு செட்டில் உட்காரு, நான் போய் இலையை அறுத்துட்டு வரேன்னு சொல்லி ஒரு கத்தியை எடுத்துகிட்டு இலையை அறுக்க போனார். அந்த வாழை மட்டைக்குள்ளே இருந்த ஒரு பாம்பு அப்படியே மேலே வந்தது, மனுஷனை கொத்திட்டு. கொத்தின உடனே அப்படி கை காலெல்லாம் அவருக்கு அப்படியே அப்படியே பதறிச்சு, கண்ணெல்லாம் மேலே போய் சொருகிடுச்சு. அம்மா சொல்கிறோம், அம்மா சொல்கிறோம், என்ன பாம்பு ஏதோ கொத்துனது மாதிரி இருக்கேம்மா அப்படின்னாரு. வாய் வழியாக நொர நொர நொறையாக தள்ளிச்சு. அப்படி தொப்புரு கீழே வந்தார். கையை காலை டம்ம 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 டம்மன்னு ஆட்டினார். அப்படியே மௌனம் ஆயிட்டார். மனுஷன் மரணம் அடைந்து விட்டார். இந்த அம்மா பம்பு செட்லேருந்து வேக வேகமாக ஓடுனாங்க. புருஷனை தூக்கி மடியில் வச்சாங்க. வழக்கம் போல் சுற்றும் முற்றும் அப்படி அப்படி பார்த்தாங்க. எந்த அழுகையும் அழலை. அவர் கையெடுத்தாங்க, இடது கை, அது ஒரு மோதிரம் இருந்தது, ஒரு 3 பவுண்டில். அதை கலட்டி ஒரு முந்தானையில் முடிஞ்சு அப்படி பத்திரமா வச்சுக்கிட்டாங்க.
இந்த கையை எடுத்தாங்க. இந்த கையில் ஒரு மோதிரம் இருந்தது, அதையும் கலட்டுனாங்க. முடிஞ்சு இந்த முந்தானையில் வச்சுக்கிட்டாங்க. பிறகு ஒரு சட்டப்பையில் கையை விட்டாங்க. அதில் ஒரு 440 ரூபா இருந்தது, அதையும் எடுத்தாங்க. முடிஞ்சு ஒரு பையில் வச்சாங்க. அதுக்கு பிறகு தான் ஆள ஆரம்பித்தாங்க. ஓலமிட்டு அலறினால் சொல்லுவான் நம்ம சிலப்பதிகாரத்தில். அதே போல் இந்த அம்மா அதிகமாக சத்தம் கொடுத்து ஆள ஆரம்பித்தாங்க. அப்படியே வாயில் நோர தள்ளி அப்படியே அந்த அம்மா மடியில் கிடக்கிறாரு நம்ம ஆள் கதாநாயகன். அவர் திடீர்னு எழுந்து உட்காந்து, ஏண்டி அழுற, இடுப்பில் ஒரு 150 கிராம் ஒரு வெள்ளி கொடி போட்டிருக்கேன், அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு மறைச்சி வச்சுக்கிட்டு அழையன்னு சொன்னார். எனவே பாசங்கள்லாம் எதில் இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள். பணம் இல்லாமல் எதையும் சேர்த்து வைக்காமல் ஒன்றும் இல்லைன்னா நல்ல பேரையாக சேர்த்து வச்சுட்டு போகணும். எதையுமே சேர்த்து வைக்காமல் போயிட்டோம்னா அவனுக்காக கண்ணீர் விட்டு அழுகுது, பிள்ளைகள் கூட அழாது. எங்கள் அப்பா கணர் தான் வச்சுட்டு போனாருன்னு சொல்லிட்டு அலைவான். அருமை நேயர்களே, மனிதன் தன்னுடைய சந்ததிகளுக்கென்று எதையாவது சேர்த்து வைக்கல் வேண்டும். பணமில்லை என்று சொன்னால் அவனை மதிப்பதற்கு இந்த சமுதாயத்தில் ஆளே இல்லாமல் போய்விடும். எனவே அருமை நேயர்களே, எதையாவது சேர்த்து பழக வேண்டும். கஞ்சனா வாழன்னு சொல்லல, பிற்கால வாழ்க்கைக்கு எதையாவது தேவை என்று நல்ல முறையில் சேர்த்து வைக்க வேண்டும். அதான் வள்ளுவன் சொல்லுவான், யாரையும் துன்பப்படுத்தி எந்த பொருளையும் சேர்க்கக்கூடாது என்று சொல்லுவான். அடுத்தவனை கஷ்டப்படுத்தி, அடுத்தவனுக்கு வட்டிக்கு கடன் கொடுத்து, அவன் சொத்தை எழுதி பிடுங்கி அப்படி பணம் சேர்த்தா என்ன புரோஜனம்? நியாயமான வழியில், தர்மமான வழியில், நம்மளை நாமே பாராட்டக்கூடிய வழியில் பணத்தையும் பொருளையும் சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். வள்ளுவன் சொன்ன சின்ன வார்த்தை பெரிய அர்த்தம் உள்ளது. அழக்கொண்ட செல்வம், நீ எவனையாவது அள வைத்து ஒரு செல்வத்தை சேர்ப்பாய் என்று சொன்னால் மகனே, உன்னையும் அந்த செல்வம் அள வைத்து விட்டுத்தான் சென்றுவிடும். எவ்வளவு பெரிய ஆர்டர் போட்டிருக்கான் பாருங்க. செல்வம் நியாயமானதாக இருக்க வேண்டும். சேர்க்கின்ற செல்வம் தர்மத்திற்குள் கட்டுப்பட்ட செல்வமாக இருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.